அடுத்த வாரமே இந்த இடத்தை ஆண்டவர் நமக்கு தந்தார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆண்டவருடைய கிருபையினால நம்முடைய இந்த இடத்தை அவங்க கொடுத்ததுனால அவங்க குடும்பம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. அதற்கு விரோதமாக இப்போ ஒரு பிசாசு எழும்பி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நண்டு கொளுத்தா வலையில என்ன செய்யாது, தங்காது. அதே போலதான் மனுஷன் கொஞ்சம் வீடு கீடு கட்டி காசு பணம் கொஞ்சம் வந்த உடனே கொழுப்பு என்ன பண்ணும், கூடி அப்படியே நின்றும். அப்போ என்ன பண்ணும், எங்கே போனால் நம்ம உருப்படாமல் போகலாம் அப்படின்னா தேவனுடைய சபைக்கு விரோதமாக எழும்புனா உருப்படாமல் போகலான்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி இருக்குது. ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, நான் பரிதாபப்படுறேன். ஏன்னா சபைக்கு விரோதமாக எழும்புனவனா ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நொறுக்கி போட்டுருவாரு. ஹல்லேலூயா. ஏன்னா இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். ஹல்லேலூயா. சபைக்கு விரோதமாக எழும்புகிற ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, தேவனுடைய நியாய தீர்ப்பு வெளிப்படும். ஹல்லேலூயா. நம்ம இங்க சபை நடத்தினா உனக்கு எங்க எரியுது? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு பிசாசினுடைய ஆவி பிடிச்சவன் தான் சபைக்கு விரோதமாக வந்து என்ன செய்வான்? நான் இன்னைக்கு இங்கே இந்த இடத்துல நின்று மட்டும் இல்லை, எந்த இடத்துல நான் சொல்லுவேன், எவன் பணத்தை 10 ரூபா நான் தின்னுவேன் கிடையாது. ஹல்லேலூயா. எவன் பணமும் எனக்கு தேவையும் இல்லை. சோத்துக்கும் குழம்புக்கும் அலையிற ஆளு நானு கிடையாது. தேவன் என்ன நேர்த்தியாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் என்ன நல்லதா வச்சிருக்காரு, ஒரு குறையும் இல்லை. ஹல்லேலூயா. அப்ப சபைக்கு விரோதமா எழும்பி என்ன செய்யுது, சபையை கலைப்பதற்காக எப்படியாவது நம்ம சபையை கலைச்சு நம்ம தெருவில் அலையணும், அது உன்னுடைய திட்டம். ஆனா தேவன் ஒரு நாள் அப்படி விடவே மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம இந்த குடும்பத்தை ஒரு நாள் நம்ம என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. நம்முடைய ஜீவன் இருக்கிற வரை நம்ம எந்த உயரத்துக்கு நம்ம போனாலும் சரி, நமக்காக நம்ம திக்கற்று தவிக்கிற நேரத்துல நமக்கு ஆதரவு கொடுத்து அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. என்னுடைய ஆசைலாம் அதுதான், கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆண்டவர் பெருக பண்ணணும். ஹல்லேலூயா. இந்த குடும்பத்தை ஆண்டவர் தலைக்க பண்ண வேண்டும். குடும்பத்தில் இருக்கிற எல்லா கடன் நெருக்கடி எல்லாம் கர்த்தர் மாற்ற வேண்டும். எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? அருமையான அந்த ஐயாவுடைய குடும்பத்தை, ராஜேஸ்வரி அம்மாவுடைய பிள்ளைகள், அவருடைய தகப்பனார் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் வாயை திறந்து, ஆண்டவரே தகப்பனே, எங்களுக்கு மனப்பூர்வமாய் ஆராதனை நடத்த இடத்தை கொடுத்த இந்த குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோப்பா. ஆண்டவரே, வானத்தில் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் கர்த்தர் இந்த இடத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. நன்மையினால நிரப்புவீராக, கிருபையினால நிரப்புவீராக, இரக்கத்தினால நிரப்புவீராக, தயவனால நிரப்புவீராக.
ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக ஆண்டவரே. பிள்ளைகள் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. கடன் நெருக்கடிகள் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய நன்மை உண்டாகட்டும்ப்பா. உம்முடைய கிருபை உண்டாகட்டும். உம்முடைய இரக்கம் உண்டாகட்டும். உம்முடைய தயவு உண்டாகட்டும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர். நீங்க தொடர்ந்து இந்த குடும்பத்திற்காகவும் நம்முடைய இந்த சபைக்காக நீங்க என்ன செய்ய ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய சபைக்கான ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தும்படியாக, தேவைகளை தேவன் சந்திக்கும்படியாக தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களை நீங்க நினைவுகூருங்கள். கர்த்தர் நம்முடைய சபையை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர். எல்லாரும் சொல்லுங்க, ஆமென் சொல்லுவோம். ஒரே ஒரு ஜெப குறிப்பு, நம்முடைய 2024 தேர்தலில் கர்த்தருக்கு சித்தமா.